துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வினை காலை நான்கு மணிக்கெல்லாம் அதை கவர்ந்து பிரபஞ்சத்தில் பரவுகின்றது. நமது பூமியோ அந்த துருவத்தின் வழி கவர்கின்றது. அந்த கவர்ந்து வந்த உணர்வோ இவன் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வை கவரும் போது அப்போதுதான் உணர்கின்றான். அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமான உண்மைகள் இந்த புவியின் இயக்கமும் வானியல் புவியியல் உயிரியல் என்ற நிலைகளை முழுமை அடைந்தவன் அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமான. அதிலிருந்து வரக்கூடிய உணர்வை சந்தர்ப்பம் இந்த வியாசகன் நுகர்ந்து விடுகின்றான். அப்போ அந்த துருவ நட்சத்திரமாக இருக்கும் முன் எப்படி இந்த உலகம் இயங்குது என்ற உணர்வினை அகஸ்தியன் அறிந்து உணர்ந்தவன் அவை அனைத்தையும் இந்த வியாசகனால் அறியும் பருவம் வருகின்றது. எப்படி ஒரு மனிதன் தன் உடலிலே தற்கொலை செய்து கொண்டு ஓடும்போது அவனை உற்று பார்த்தால் அவனை நுகர்ந்தான். இந்த உடலுக்குள் வந்த பின் அவன் எந்த வேதனை பெற்றானோ அந்த அவஸ்தையும் இவனுக்குள் வந்த வேதனையும் இவனும் தற்கொலை செய்து கொள்ளும் உணர்வே வருகின்றது. இதே போல ஒரு மனிதன் மருந்தை கொடுத்து இறக்கப்படும் போது அவனை உற்று பார்த்து இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணினான். அவன் உணர்வு கேட்டவன் உடலுக்குள் வந்து மருந்தை குடித்து அவன் மருந்து குடித்த பின் எப்படி அவன் ஒவ்வொரு நிமிடமும் ஓய் ஓயின்னு வாங்கி எடுத்து அவசைப்படுகின்றானோ அதையெல்லாம் அவன் உடலுக்குள் காட்டுகின்றான். ஏனென்றால் பேய் ஆசை நிறைவேறவில்லை என்றால் ஒரு உடலுக்குள் பேயாக சென்று இந்த உணர்வின் சக்தியை அவன் இயக்குகின்றான். ஆனால் இந்த தீமையை வென்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை கவர்ந்த வியாசகன் அவனுக்கு தெரியாது. அப்போதுதான் அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமான பேர் உண்மையின் உணர்வினை அந்த துருவ நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த கதிர்கள் சூரியன் கான் தாங்கி வரும்போது இவன் நுகரன் நேர்ந்ததால் அப்போதுதான் அவன் சிந்திக்கின்றான். மேரு என்ற மலையை மத்தாக வைத்து அகஸ்தியன் கண்ட உண்மையை இந்த மீனவன் அந்த அறிவின் ஞானமாக பேசத் தொடங்குகின்றான். மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறாக வைத்து பாற்கடலிலே கடைந்தான்.
என்ற நிலையை இங்கே காட்டுகின்றன. பாற்கடல்னா வான்வீதியில் உள்ள அந்த அணுக்களின் அலைகளில் இங்கே எப்படி இயங்குகின்றது என்பதனை தெளிவாக காட்டுகின்றன. பல அணுக்களாக சேர்த்து நமது பூமி ஒரு மலையானது. ஆகவே அந்த மலை என்ற நிலைகள் ஒவ்வொரு விஷயத்தின் தாக்குதலால் சுழற்சி என்ற நிலைகள் வருகின்றது. தாம் மேரு என்ற மலையை மத்தால் வைத்து வாசுகி தான் ஓடும்போது விஷத்தின் தன்மையால் சுழலும் தன்மை ஏற்படுகின்றது. அந்த விஷத்தால் தான் அது சுழல்கின்றது. அப்ப அந்த சுழற்சியில் துருவப்பகுதியில் அது கவர்கின்றது. அது கவர்ந்து நமது பூமியில் பலவிதமான செடி கொடிகள், பலவிதமான கல்லும் மண்ணு, பலவிதமான நிலைகள் உருவாகின்றது. இப்ப கடலை செடி ஒன்ற ஒரு உயிரணு அந்த கடலை செடியை தான் சாப்பிடும். ஒரு விஷச்செடியை உருவாக்கிய உணர்வு உணவு அணு தாக்கினால் விஷமாக தான் இருக்கு. ஆனால் மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறாக வைத்து பாற்கடலிலே கடைந்தான் என்பது சூரியனின் இயக்கத்தால் அணுக்கள் ஒன்றாகி அதன் நிலைகள் கொண்டு இதை இயக்குகின்றான் யாரு? நாராயணன் தான். பாற்கடலிலே பள்ளி கொண்டான் நாராயணன் என்று இன்று சூரியன் எல்லா அலைகளையும் சென்று ஐந்து உணர்வு கொண்ட அதனே பள்ளி கொண்டு இந்த உலகையே ரட்சிக்கின்றான் என்று இங்கே கொண்டு வருகின்றான். யாரு? சூரியனை நாராயணன் என்று அது வைத்தது. இந்த புலனறிவில் இருக்கும் இந்த விஷயத்தின் தன்மைகள் எப்படி கோள்களானது, நட்சத்திரங்களானது, மற்ற நிலையானது, நாம் உயிரணுக்கு தோன்றியது என்பதனை இங்கே விவரிக்கின்றான் வியாசகன். ஆக வியாசகனுக்கு தெரியாது, மீனை பிடித்து கொன்று சாப்பிட தெரியும். அவனுக்கு எப்படி அறிவு வந்தது? இதைத்தான். ஏனென்றால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நுகர்ந்ததனால் அவன் கண்டு உணர்ந்த உணர்வெல்லாம் இவனுக்கு வருகின்றது. தான் தவறு செய்கின்றோம், தவறு செய்துதான் வாழ்கின்றோம் என்ற நிலையிலிருந்து அவன் சிந்திக்க தொடர்கின்றான். தான் மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறா வைத்து பாற்கடலிலே கடைந்தான் தான் நாராயணன்.
அந்த சூரியன் தான். அந்த அதனுடைய ஈர்ப்பட்டத்தில் அணுக்களாக சேர்ந்தது நமது பூமி. அதான் மேரு என்ற மலையாக இப்படி சித்தரிக்கின்றான் வியாசகன். கடைந்தவற்றில் விழுங்கியவை எவையோ அதன் அதன் உருப்பெற்றது. மாடு, ஆடு, குதிரை, பாம்பு இதுகளெல்லாம் தான் உணவாக உட்கொண்ட உணர்வின் தன்மை கழிவாக வருவதே அந்த விஷத்தின் இயக்கமாக மாற்றிவிடுகின்றது என்பதனை தான் அந்த வியாசகன் கூறுவது. ஆகையினால் இந்த உயிரணுக்கள் தோன்றியது என்றால் இன்று கடலிலே மின்னல்கள் தாக்கப்படும் போது அது மணலாகவும் மாறுகின்றது. மின் கதிர்கள் அந்த கடலிலே படுகின்றது. சூரியன் பல உணர்வுகளின் தனக்குள் எடுக்கின்றது, அந்த கடலிலே படர்கின்றது. இப்போ ஒரு தண்ணி தொட்டியை மூடி வைத்தால் அதில் பாசானங்கள் வருவதில்லை, விஷ கிருமிகள் வருவதில்லை. அது திறந்த விதமாக இருந்தால் பச்சை பச்சை ரெண்டு விஷத்தன்மை கொண்ட பாசானம் உருவாகின்றது. அடுத்து என்ன நடக்கின்றது? அதில் கிருமிகள் உருவாகின்றது. ஆக இத்தகைய நிலைகளை அவன் உணர்த்துவதற்காக நாராயணன் முதல் அவதாரமாக விஷ்ணுவாக மாறி அவன் கடல் நிலைகளில் அவதாரம் எதன் உணர்வை எடுத்தானோ அந்த உணர்வுக்கொப்ப மீனனமாக மச்ச அவதாரம் இந்த பூமிக்குள் வந்து உடல் பெற்ற அந்த நிலையை மச்ச அவதாரம் என்று வியாசகன் கூறுகின்றான். அகஸ்தியன் கூறிய உணர்வுகளோ அவன் கண்ட உண்மைப்படி நாராயணன் இங்கு முழு முதற்கடவுள் முதற்கடவுள். இரண்டாவது துடிப்பும் உணர்வுகள் கொள்வது விஷ்ணு. நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு, விஷ்ணுவின் மறு அவதாரம் சீதாராமன். ஆகவே நாம் உயிர் விஷ்ணு என்று துடிப்பு நிலை, வெப்பம், காந்தம் என்ற நிலைகள் இருப்பினும் ஓர் செடியின் சத்தை நுகர்ந்து விட்டால் சீதா அந்த உடலுக்குள் சென்று அந்த சுவைக்கொப்ப அணு கருவாகின்றது. கருவான நிலைகளிலேயும் அது உருவாகின்றது. அப்ப அதற்கு தக்க அந்த அணுவின் இயக்கம் ஈசன், அதை ஏற்படும் வெப்பம் விஷ்ணு இருக்கும் கண்ணன். எந்த சுவையின் சத்து நமக்கு உடலுக்குள்ளே சேர்க்கின்றதோ அதான் விஷ்ணுவின் மறு அவதாரம். இங்கே உயிரின் துடிப்பாகி உணவின் சத்தை இங்கே சீதாராம அந்த உணர்ச்சி கொப்பை எண்ணங்கள் இயக்குகின்றது. அந்த உணர்வு கொப்ப உடல் அமைகின்றது, அந்த உணர்ச்சி கொப்ப செயல்கள் நடக்கின்றது என்பதனை தான் இங்கே நாராயணன் திரேதா உயிரணு தோன்றி உடல் அமைத்த பின் உணர்ச்சியின் எண்ணங்கள் கொண்டு இயக்குகின்றது என்பதனை இங்கே தெளிவாக காட்டுகிறது. இப்படித்தான் கடல்வாழ் நிலைகளில் முதல்ல செடி கொடிகள் விளைந்தது. இதை போல இந்த உணர்வின் மின்னல்கள் மீண்டும் தாக்கப்படும் போது அதன் உணர்ச்சிகள் வெயில் சூரியனுடைய வெயில் அலைகள் இதை படப்படும் போது பல தாவர இனங்களின் சத்துக்களை இது கவர்ந்ததனால் இது கடல் அலைகளை பற்றி இங்கே உறைந்து செடி கொடிகள் விளைகின்றது. அந்த விளைந்த நிலைகள் இந்த அணுக்களின் பட்ட பின் அந்த செடியின் சத்தை உணவாக உட்கொள்ளும் நிலை வரும்போது அணுவாக மாறுகிறது. ஒரு உடல் பெறும் தன்மை பெறுகின்றது. அந்த உடல் பெறும் தன்மை இழந்த பின் அது உயிரணு இழந்தால் அதற்குள் இருக்கும் மண்ணினை சாப்பிடும் தன்மை வரும். மண்புழுவாக வருகின்றது. பின் அது மடிந்தால் சங்கு பாசி போன்ற நிலைகள் உருவாகின்றது. இதே போல ஒன்றை ஒன்று இந்த உணர்வுகள் மாற்றத்தில் அதனுடைய மலங்கள் உடலாகும் போது சங்காகின்றது, உள்ளே நத்தை ஆகின்றது என்பதனை இதுதான் நாராயணன் இங்கே பாற்கடலில் மச்சாவதாரம் மீனின் ரூபங்கள் பெற்றான் என்று. அந்த மீனனங்கள் இப்படி உயர்வானது சுறா மீன் வளர்ச்சி பெற்றது. இந்த மீனனங்கள் ஒன்றை ஒன்று கொன்று புசித்து வந்தாலும் இதன் வளர்ச்சியின் தன்மை பற்றி இதிலிருந்து வரக்கூடிய கரு முட்டைகள் கடலில் சனிக்கோள்களால் அது வளம் வரும்போது இதில் சுழற்சி நீராக இருக்கின்றது. அதான் புயல் என்று சொல்வார். அப்ப அந்த கடலில் விளைந்த வித்துகளும் அதில் மற்ற உயிரினங்களில் விடப்பட்ட முட்டைகளும் அவை மேகங்களில் இழுத்து சென்று மழை நீராக பெய்து நமது தரைவாழ் நிலங்களில் அது வருகின்றது.
இப்போ எப்படி கடல்வாழ் நிலைகள் பெற்றதோ இதே போல டால்பின் மீன் என்ற நிலைகள் இருந்து வந்த கருப்பு தன்மைகள் இன்று மேகங்கள் கூடி நமது தரைவாழ் நிலைகளில் வளரப்படும் போது அது எப்படி தன் இனத்தை அடையாளம் கண்டுகொள்ளுகின்றதோ அதை போல அந்த அணுவின் தன்மை கருத்தன்மை அடைம்போது தன்னைத்தான் அறிந்து இயங்கும் சக்தி பெறுகின்றது. அப்படி தன்னைத்தான் அறிந்து சக்தி பெறும் உணர்வின் தன்மையை மற்றதை உணவாக உட்கொண்டு வந்தாலும் இதன் மனிதனாக உருவாக்குகின்றது. தெளிந்த உணர்வுகொண்டு வரும் இந்த நிலையில் ஒன்றை ஒன்று காத்திரும் உணர்வு நிலை பெற்று நமது உயிர் இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியது என்ற நிலைதான் அங்கே தெளிவாக காட்டுகின்றது. ஆகவே கடல்வாழ் நிலைகள் எப்படி வந்ததோ இதனை அங்கு வியாசகர் கடவுளின் அவதாரம் மச்சாவதாரம் இங்கே புழுக்களாகிருந்து மற்ற நிலையாக மீனாகி தன்னை அறிந்து செயல்படும் தன்மை வந்தது. அதான் கடவுளின் அவதாரம் மச்சாவதாரம் என்று வியாசகனால் எழுதப்பட்ட நிலையில் அத்தகைய மச்சாவதாரத்திலிருந்து வெளிவந்த பின் நாம் ஒவ்வொரு உடலும் எப்படி பெற்றோம், இன்று நாம் மனிதனாக எப்படி பெற்றோம் என்ற நிலைதான் அவன் கூறிய கூற்றுப்படி நாராயணன் ஒவ்வொரு இந்த சூரியனால் வளர்க்கப்பட்ட நிலை என்று நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு இந்த கடல்வாழ் நிலைகள் கொண்டு எதன் சுவை உணவானதோ அந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு அது எண்ணங்களானது அதன் உடலின் தன்மை பெற்றது என்ற நிலை வந்து தரைவாழ் நிலைகளுக்கு வரும்போது இதை போல ஒன்றை ஒன்று தீமையிலிருந்து வென்றிடும் உணர்வு பெற்றது. தீமையிலிருந்து உணர்வு பெற்ற பின் மறும் விஷத்தன்மையிலிருந்து தப்ப வேண்டும் என்ற உணர்வால் பெற்ற நிலைதான் வராகன் என்ற நிலை இங்கே கொண்டறிகின்றார். நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனா எதன் சுவையின் உணர்வோ அந்த சுவையின் எண்ணங்களாக வந்ததன்று. இதே வியாசகனால் தான் கடவுளின் அவதாரம் பத்தை கொடுக்கின்றார்.
அப்புறம் கண் இல்லாத போது பார்க்க வேண்டும் என்ற உணர்வினை அதன் உணர்வை சேர்த்து சேர்த்து தான் சுவாசித்த உணர்வுக்கொப்ப தான் வாசுதேவன் எதை சுவாசித்ததோ நமது உயிர் அதை உருவாக்குகின்றது. வாசுதேவனுக்கும் தேவைக்கும் சிறைச்சாலைக்கும் கண்ணன் தந்தார். அப்ப பார்க்க வேண்டும் என்ற உணர்வின் அறிவு, அதன் உணர்வின் தன்மை கண்கள் உருவான பின் ஒன்றை பார்த்த பின் நுகர்ந்து தன் உடலுக்குள் சென்று நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய நல்ல அணுக்களுக்கும் இதுக்கும் மோதலாகும் போது வலிமையாகின்றது, நம்மை நசுகின்ற ஞானம் வருகின்றது. அப்போ புறத்தால் கண்களானாலும் அகத்தால் அறிகிடும் அருட்கண் அகக்கண்ணாக இருக்கின்றது. இது புறக்கண். நம் உடலுக்குள் அறிவிப்பது அகக்கண் என்ற நிலையில் தெளிவாக கூறுகின்றது அந்த வியாசகன் தத்துவம். இதிலிருந்து வந்தது அந்த துருவ நட்சத்திரத்தில் தான் இதை உணர முடிகின்றது. இதை போல இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் நுகர்ந்தால் உங்கள் உடலில் அறியாது சேரும் தீமைகளை நீங்களே அகற்றிடும் வலிமை பெறுகின்றது. நீங்கள் சீராக இந்த துருவ தியானத்திலிருந்து அதன் உணர்வை பெருக்க வேண்டும் என்று எண்ணினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரான அமைப்பை உங்கள் வாழ்க்கையில் பார்க்கலாம். அதற்குத்தான் உங்களுக்குள் இவ்வளவு என்றால் மகாபாரதம், ராமாயணம் இதிலெல்லாம் இவ்வளவு மூலக்கூறுகள் இருக்கின்றது. அதை நாம் தெரிந்து கொள்ள வாய்ப்பில்லாதபடி காலங்காலமாக மாற்றி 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 அமைத்து விட்டார். உண்மையை மறைத்தனர், உண்மை பொய் என்று, பொய்யை உண்மை என்று மாற்றுகிறார். நாம் உண்மையை சொன்னால் பொய் என்கின்றனர், பொய்யை சொன்னால் மெய் என்கின்றனர். இதுதான் மெய் என்று அந்த அளவுக்கு மனிதனின் உணர்வுகளில் வளர்ச்சி அடைந்தது. ஆகவே இந்த மனித உருவை உருவாக்கிய இந்த உயிரான ஈசனை நாம் மதித்தால் வேண்டும். அந்த மதிக்கும் தன்மை வந்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை சுவாசித்து பழக வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை சுவாசித்து தன் உடலை கலத்தல் வேண்டும். எவ்வளவு நேரம் இருந்தாலும் சரி, எத்தனை குற்றம் இருந்தாலும் கொஞ்ச நேரமாவது நீங்க எனக்கு அதை தெரியல, என்ன அதை என்னென்னமோ சொல்றாங்க, என்னால் நிலை நிறுத்த முடியல, அதை நிறுத்த ஒன்றும் நிறுத்தாங்க. இது எடுத்துட்டு வந்தால் சுத்தத்தை பண்ணிட்டு வந்தால் உங்க உடலில் எப்போது குறைபாடுகளை பண்றீங்களோ, குறைகளை பற்றி சிந்தித்து மீண்டும் குறைகளை பேசுறீங்களோ, அந்த குறைகள் வராதபடி தடுக்க அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வு. ஒரு மனிதன் வந்து நோயின் தன்மை வரும்போது திரும்ப திரும்ப நோயின் உணர்ச்சியில் வருகின்றது. அட பாவமே, அவன் நல்லவனா இருக்கிறான், இப்படி ஆயிட்டானே, குடும்பத்தெல்லாம் காப்பாத்தினா எல்லாத்துக்கும் உதவி செய்வார். ஆனா அந்த நல்லது செய்யறது என்னதோடு நாம் எடுப்பதெல்லாம் வேதனையிலான. ஆக இந்த வேதனை உணர்வு வருது. ஆனால் நல்லவன் அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வு வரணும். உயர்ந்த நிலை வரணும் யாராவது சொல்றோமா? அவன் உடல்ல இந்த தீமையை நுகர்ந்து இரக்கம் ஈகி கொண்டு வளர்க்கின்றோம். நம்ம உடல்ல நல்லவன் தான் இப்படி வளர்த்தோம். ஆனா ஒரே சமயத்தில் ஒருத்தன் நோயாலே வாடுகின்றான், இரக்கம் ஈகிவிட நாம் பார்க்கின்றோம். அவன் நல்லவனாக நினைக்கிறோமா? வெறுமனை நினைத்தால் அர்த்தமே இல்லை. அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வு பெற வேண்டும், தன்னை பாதுகாத்துக் கொள்வோம் வேண்டும். இந்த வலிமை கொண்டு மகிழ்ச்சியின் அசக்தி அவன் உடல்ல படர வேண்டும், அவன் நலமாக வேண்டும் என்று சொன்னதென்றால் அவன் உடல்ல விளைந்த உணர்வுகள் நமக்குள் வருவதில்லை, தடுத்து படரும். இதனால் இத்தனையும் தெரிந்து கொள்ள உடலின் மனிதனுக்கு மனிதனாக வாழ் இதே உயிரான வீசன். அதான் கார்த்திகேயா சீனாதிபதி இந்த உடலுக்குள் தீமை புகாத நிலைகளை பாதுகாக்கும் அறிவை நாம் பயன்படுத்தல் வேண்டும். அதை விடுத்து நமக்குள் என்ன செய்கின்றோம்? ராவணன் தசப்பிரியன். ராவணன் என்ன செய்யறான்? அந்த சந்தோஷமான நிலை இருக்க பிடித்து இவனை கொன்றே புசிக்க வேண்டும் என் அடமை வந்தால் அவன் எனக்குள் கட்டுப்பட்டுதான். என்னை இப்படி செய்துவிட்டான், இவனை என்ன செய்கிறேன் பார் என்ற நிலையில்தான் நம்முடைய உணர்வுகள் செல்லுகின்றன. அவன் திரிந்து வாழ வேண்டும் என்ற உணர்வினை நமக்குள் வருவதில்லை. ஏனென்றால் நாம் அவன் தெரிந்து அந்த துரு நட்சத்திரத்தின் பேரலை பெற வேண்டும் என்று எண்ணிட்டு அவன் தெரிந்து வாழ வேண்டும் என்று உணர்வினை நாம் இந்த பெரும்பகுதியான பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் தன் குடும்பத்தில் கஷ்டம் இருந்ததுன்னா என் பாரு என் பையன் அப்படி செய்யறாங்க அப்படின்னு தான் பேசுகிறோமே தவிர, எப்படி என் பையன் நல்லவனானா அவனுக்கு ஒரு நல்ல அருள் கிடைக்கணும் யார்கிட்ட சொல்றாங்கன்னா இல்லை. இப்போ என்கிட்ட வர போகும்போது என் பையன் கொடுத்த கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கவலையே இல்லை. இந்த சாமிகிட்ட போனால் நல்லதாக சொன்னா போதும், அவ்வளோதான் வாங்க. இந்த ஒரு அழுகையா வச்சிடுறாங்க சாமி. இந்த சமுதாயத்து மத்தியில் சிலர் படித்தவரை காட்டிலும் படிக்காத வேண்டிய நிலையில் சொல்லப்படும் அந்த ஆவேசம் நிவர்த்தி ஆகும். இத்தனை கஷ்டம் தானே சாமி நிவர்த்தி பண்ணுவாங்க, இந்த நிலையில் தான் வர்றாங்க. சாமி சொன்ன நான் நிவர்த்தி ஆகணும், அதுக்கு அருள் சக்தி வேணும், இந்த சக்தி வச்சு தானே நான் நல்ல நிலையில் வளரணும், எனக்கு அந்த அருள் கிடைக்கணும், அந்த அருளை வச்சுதான் இருளை போக்க முடியும். அப்படிங்கிற வகையில நாம எத்தனை நேரம் சொன்னாலும் இன்னமும் இந்த பக்தி மார்க்கத்துல வரல. நம்ம தியான வழி அன்பர்ல கூட அவர்களும் சில நேரத்துல தன்னை அறியாமலேயே என்னத்தை தியானம் பண்ணாலும் என் கஷ்டம் போக மாட்டேன், அட இதை விடுத்து என்னதான் வேணும் திரும்ப திரும்ப மாற்றி பாருங்க. அந்த மாற்றி எதை இருக்கின்றோமோ இந்த உயிர் அதை மாற்றிக்கொண்டே இருக்கும். எதை அதிகமாக நாம் சேர்த்துக் கொண்டு இருக்கோமோ அது சேர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதான் குருட்சேத்திர போர் என்று நாம் ஒவ்வொரு நிமிடமும் நாம் நுகர்வது உயிரில் பட்டு அந்த குருட்சேத்திர போர் நடந்துகிட்டு தான் நம்முடைய என்ன வழிபடி. ஆகையினால் இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் நாம் விடுபட்டு ஆக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாம இந்த துருவ தியானத்தை எடுத்தல் வேண்டும். ஆகையினாலே நாம் நமது குரு காட்டிய அருள் வழியில் உங்களுக்குள் ஒவ்வொன்றும் பதிவு செய்கின்ற, ஏன்னா ஞானிகளால் எழுதப்பட்ட ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம் இவைகள் அவ்வளவு சக்தி உள்ள நிலைகள் அங்கு உருவாக்கி உண்மையின் இயக்கத்தை பதிவு செய்துள்ளார்கள். அந்த பதிவு உங்களுக்குள் நினைவு செய்யும். பதிவாக்குகின்ற நீங்க நினைவு கொண்டால் நிச்சயம் அந்த ஞானம் வரும். யாசகன் எப்படி அவன் விண்ணை நோக்கி அவனுடைய சந்தர்ப்பம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நுகரப்படும் போது அந்த துருவ நட்சத்திரம் ஆகிறதுக்கு முன் அகஸ்தியன் எதையெல்லாம் கண்டானோ, அவன் துருவத்தின் ஆற்றலை பெற்றானோ, அவன் துருவ நட்சத்திரம் ஆனானோ, அதையெல்லாம் வியாசகனால் பேச முடியும்.